அனைவருக்கும் தெய்வீக வணக்கம். நான் உங்கள் கர்த்திக். இன்றைய தினம் ஜூலை மாதம் 29ஆம் தேதி ஆடி மாதத்தின் செவ்வாய்க்கிழமையும் கருட பஞ்சமியும் சேருகின்ற மிகவுமே அற்புதமான ஒரு நாள். இரவு 12 மணிக்குள் சக்தி மிக்க இந்த இரண்டு வார்த்தைகளை சொல்லி பாருங்கள், உங்களுடைய துன்பம் தூள் தூளாக நொறுங்கும். ஆடி மாத வளர்ப்பிறை பஞ்சமி, ஸ்ரீ கருட பிரான் அவதாரம் செய்த திருநாள். இன்றைய தினம் கருடாழ்வாரை வணங்குவது பெருமாள் மற்றும் மகாலட்சுமி தாயாரின் அருளை பூரணமாக நமக்கு பெற்றுத்தரும். இன்றைய தினம் ஜூலை 29 செவ்வாய்க்கிழமை. இந்த பதிவை நீங்க பார்க்கும் இந்த நேரத்திலிருந்து நள்ளிரவு 12 மணிக்குள்ளாக இந்த திருநாமத்தை 15 நிமிடங்கள் நம்ம சொன்னாலே போதும். கருட பஞ்சாட்சரியிலிருந்து எடுக்கப்பட்ட மிக மிக சக்தி வாய்ந்த திருநாமம் இது. திருநாமத்தை சொல்ல ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி ஸ்ரீ கருடாழ்வாரை மனதார நினைச்சுக்கோங்க. உங்களுடைய முக்கியமான கோரிக்கைகள் நிறைவேறணும்னு மனமுருகி பிரார்த்தனையை செஞ்சுட்டு நாம ஜபத்தை சொல்லுங்க. இந்த பதிவை பற்றிய முழு தகவல்களுக்கு கீழே இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி பாருங்க. இன்ஸ்டால பாக்குறவங்க நம்ம Divine route சேனலை பாருங்க.